அந்த திரு தினகரன் அவர்களை அவர் குடும்பத்தை சார்ந்த அனைவரையும் விலக்கி வச்சுருந்தாங்க. ஆனால் அந்த அம்மா இறந்ததுக்கப்புறம் அந்த குடும்பத்தை சுற்றி, அந்த அம்மாவை சுற்றி அந்த குடும்பத்து ஆளுங்க தான் இருந்தாங்க. இது எப்படி நியாயம்? அப்புறம் அந்த அம்மா வந்து அவ்வளோ அவசரப்பட்டு ஜெயலலிதா அம்மா மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு, ஜெயலலிதா அம்மா மாதிரி கொண்டை போட்டுக்கிட்டு, ஜெயலலிதா அம்மா மாதிரி அந்த காரில் போய் உட்காந்துக்கிட்டு, அதெல்லாம் பார்க்கறதுக்கு ஜனங்களுக்கு ரொம்ப ஒரு கோபமாக இருந்தது. அவரும் தாங்க முடியாமல் அதை போய் அம்மா சமாதியில் போய் உட்காந்தாரு. அதனால் எனக்கும் இதுக்கு தப்புன்னு தெரிஞ்சதுனால தான் நான் வந்து ஓப்பனாக நான் வந்து வந்து அப்போஸ் பண்ணேன். சிஎம் ஆனோன்னு நினைங்க நான் நினச்சாங்க. சரி, அது கூட அவங்களால முடியல, ஏதோ அவங்களோட இது ஜெயிலுக்கு போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இவர் தினகரன் அவர்களை கொண்டு வந்து இவர் தான் த துணை பொதுச் செயலாளர். அந்த அவர் கட்சியிலே இல்லாதவர், அது எப்படி துணை பொதுச் செயலாளர் ஆக முடியும்? அதுதான் ஒட்டுமொத்த மக்களோட வெறுப்பை சம்பாதிச்சிட்டாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் தயவுசெய்து தீபாவை பார்த்து இந்த கேள்வியை கேளுங்க. ஏன்னா அவங்க ஆரம்பம் முதல்ல ரொம்ப சொதப்பிட்டு இருந்தாங்க.
எம்ஜிஆரோட தீவிர விசுவாசி லதா, எம்ஜிஆரோட தீவிர ரசிகை லதா. இப்போ இருக்கிற ஏடிஎம்கேயோட அரசியல் சூழ்நிலை எப்படி இருக்கு இந்த தமிழகத்தை பொறுத்த வரைக்கும்? ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் வழிநடத்தின கட்சியை ஜெயலலிதா அவர்கள் தொடர்ந்து வழிநடத்திட்டு வந்தாங்க. இப்போ ஜெயலலிதாவின் மறைவுக்கு பின்பு அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பெரிய குழப்பங்கள் நடந்துட்டு இருக்கு. இப்போ நீங்க அதிமுகவோட தீவிர விசுவாசி தொண்டன், ஸோ உங்களோட கருத்து என்ன? இப்போ இருக்கிற அரசியல் சூழல் எப்படி இருக்கு?
ஏகப்பட்ட குழப்பம் இருந்தது என்னமோ உண்மை. இப்போ எல்லாரும் மனசு மாறி எல்லாம் ஒன்றா இணையும்னு நினைக்கிறாங்க. அதை நான் வரவேற்கிறேன், ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் ரத்தத்தை சிந்தி இந்த கட்சியை உருவாக்குனார். அதுக்கப்புறம் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் இந்த கட்சியை ஒரு இராணுவ கட்டுப்பாடோடு நடத்தினாங்க. அது இந்தியாவிலே மூணாவது கட்சியாக ஆக்குனாங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை நேசிப்பவர்களும் புரட்சித் தலைவி ஜெயலலிதாவை நேசிப்பவர்களும் அவர்கள் மீது மரியாதை வச்சவர்கள் எல்லோரும் சந்தோஷப்படுவார்கள். அதை தான் நான் எல்லோரும் இணைந்தால் முதல் வாழ்த்து என்னுடையது தான். எல்லோரும் ஒரு குடும்பத்தை போல, ஒரு குடும்பத்தை சண்டை போட்டுக்க மாட்டாங்களா? அந்த மாதிரி தான் இதை நான் கருதுகிறேன். எல்லாம் தெரிஞ்சு ஒன்றாயிட்டா ரொம்ப சந்தோஷம்.
நேற்று பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் வந்து ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு. கட்சியிலேருந்து ஆட்சியிலேருந்து நான் ஒதுங்கிக்கிறேன், ஆனால் துணை பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பதவியை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நீங்க ஆரம்பத்துல இருந்தே சசிகலாவையும் அவரோட குடும்பத்தையும் அரசியல் தலையீடு செய்யறதை நீங்க நேரடியாக எதிர்த்துட்டு வந்தீங்க. இதை பத்தின உங்களோட கருத்து என்ன?
பாருங்க, சசிகலா குடும்பத்துக்கும் எனக்கும் நேரடி பகை ஒன்றும் கிடையாது. கட்சின்னு வரும்போது ஒரு குடும்ப அரசியல் கூடாதுன்னு தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரே அந்த கட்சியை உருவாக்குனார். அது அதை அடிப்படையாக வச்சு தான் நான் சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் ஜெயலலிதாவும் அந்தம்மாவும் அவங்க குடும்பத்தை சேர்ந்து யாரும் அரசியலுக்கு வரவோ இல்லைன்னா ஆதிக்கம் செலுத்தவோ விடலை. அவங்க வந்து கட்சியை ஜனங்களுக்காக, மக்களுக்காகவே, மக்கள் நலத்துக்காகவே ரெண்டு பேரும் கட்சியை வளர்த்தாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு குடும்பம் வந்து கட்சியில் தலையிட்டது. அதனால தான் நான் சசிகலா அவர்கள் குடும்பத்தை எதிர்த்தேன். ஏன்னா அவங்க வந்து ஜனங்க யாரும் ஏற்றுக்கல.
ஒரு ஒரு அரசியல் செல்வாக்கு இருந்திருந்தா, இல்லை ஜெயலலிதா அம்மா இருக்கும்போதே சசிகலாவை முன்னிலைப்படுத்தியிருந்தா ஏற்றுக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு ஜனங்க எல்லாரும் அந்த குடும்பத்து மேலே ரொம்ப கோபமாக இருந்தாங்க. குறிப்பாக திருமதி சசிகலா அவர்கள் மேல் மிகவும் கோபமாக இருந்தார்கள். ஏன்னா அந்த அப்போலோ ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் வச்சு எழுபத்தஞ்சு நாள் அந்த அம்மா வச்சு என்ன ஆச்சு? அவங்க ஒரு பெரிய முதலமைச்சர், ஒரு நாளாவது அவங்க ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்கலாம். அவங்கள தவிர வேறு யாருமே பார்க்கவும் அனுமதிக்கலை. நானும் போயிருந்தேன். திரு தம்பிதுரை அவர்கள் இருந்தார்கள். அவர் அந்த அவர் வந்து என்னை வந்து பேசினாங்க. நானும் சரி நல்லாயிடுவாங்கன்னு சொன்னாங்க. நானும் வந்துட்டேன். ஆனால் மக்கள் என்ன எங்கே போனாலும் என்கிட்ட என்ன கேட்குறாங்க, ஏம்மா அந்த அம்மா கொண்டு போய் இவங்க அந்த அம்மா கொன்னுட்டாங்க, இதுதான் மக்கள் மத்தியில் இருக்கிற உண்மை, இப்படி தான் நினைக்கிறாங்க மக்கள். அதனால தான் நான் குடும்ப ஆதிக்கத்தை எதிர்த்தேன். இவங்கெல்லாம் அந்த கட்சியிலலாம் அந்த அம்மா விலக்கி வச்சுருந்தாங்க. அந்த திரு தினகரன் அவர்களை அவர் குடும்பத்தை சார்ந்த அனைவரையும் விலக்கி வச்சுருந்தாங்க. ஆனால் அந்த அம்மா இறந்ததுக்கப்புறம் அந்த குடும்பத்தை சுற்றி, அந்த அம்மாவை சுற்றி அந்த குடும்பத்தை ஆளுங்க தான் இருந்தாங்க. இது எப்படி நியாயம்? இது எது இது அதுக்காக தான் நான் எதிர்த்தேன்.
இப்போ வந்து ஓபிஎஸ் அவர்களும் எடப்பாடி அவர்களும் இணைஞ்சு செயல்படுறதுக்கான ஆலோசனை கூட்டம்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆஹ் இப்போ அதிமுக தொண்டர்கள் இதன் மூலமா பிளவுபட்டிருந்தாங்க. இப்போ அவங்க இணைவாங்களா? மக்களிடையே அந்த தொண்டர்களிடையே என்ன மாதிரியான நிலைப்பாடு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
குறிப்பாக அதிமுக தொண்டர்களை பொறுத்தவரை மிக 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 சந்தோஷப்படுவார்கள். ஏன்னா ஒரு அண்ணன் தம்பி கூட சண்டை போட்டுக்கிட்ட மாதிரி தான் நினைக்கிறாங்க, ஒன்றாயிடும். ஏன்னா ஒரு சின்ன உதாரணத்தை சொல்ல விரும்புகிறேன். நான் ஆர்கே நகரில் திரு மதுசூதனன் அவர்களுக்கு பிரச்சாரம் பண்ண போயிருந்தேன். அப்போவே தொப்பி போட்டவங்கெல்லாம் இருந்தாங்க நிறைய அந்த பக்கம் நான் போகும்போது. அப்போ எல்லாரும் எனக்கு வந்து வணக்கம் சொல்லிட்டு தான் போனாங்க. அம்மா எல்லாருக்கும் வணக்கம்மா, எலெக்ஷன் வரைக்கும் தான்மா. அப்புறம் அப்போ மனநிலை அப்படி தான் இருக்குது, மக்களோட மனநிலை. மக்களும் தொண்டர்களுக்கு அப்பாற்பட்டு பொதுமக்களும் அதை தான் விரும்புகிறாங்க. ஏன்னா ஒரு கட்சி அது அது எம்ஜிஆர் வளர்த்த கட்சி, அந்த பாசம் அவங்களுக்கு எப்பவுமே இருக்குது. தொண்டர்களுக்கு அதிமுகனா எம்ஜிஆர் கட்சி, ஜெயலலிதா கட்சி, அது உடையக்கூடாது. அந்த கட்சி நல்லபடியாக நடக்கணும், நல்ல ஆட்சி பண்ணியிருக்காங்க அவங்க. அந்த அந்த கட்சி கண்டிப்பாக இணையுதுன்னா எல்லாருமே சந்தோஷப்படுவாங்கன்றது தான் என்னுடைய கருத்து.
மேம், இப்போ பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு ஆதரவாக நீங்கள் வந்து பிரச்சாரம் பண்ணீங்க. ஆர்கே நகர் தொகுதியில் ஓபிஎஸ்க்கு ஆதரவாக நான் செயல்படுவேன்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. இந்த நிலையில ஒரு தனிப்பட்ட முறையில நீங்க அதிமுகவிலேருந்து ஆரம்பத்துல இருந்து இருக்கிற அந்த இதை பார்த்து பார்க்கும்போது நீ என்ன மாதிரியான கருத்துக்களை நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க ஓபிஎஸ் கிட்ட? இந்த கட்சி கட்சிக்காக என்ன மாதிரியான விஷயங்கள் பேசுனீங்க?
நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம், அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. பட் கட்சி அவர் சொன்னது ஒரு குடும்ப ஆட்சி கூடாது, இதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய கொள்கை, புரட்சி தலைவி அம்மாவோட கொள்கை, குடும்ப ஆட்சி கூடாது. அப்படிதான் அவர் போய் வந்து சமாதியில் உட்கார்ந்துருக்காரு. ஏன்னா அந்த அம்மா பொதுச் செயலாளர் ஆனாங்க, அதை கூட பொறுத்துக்கிட்டாரு, சரி விட்டு கொடுத்தாரு. அப்புறம் அந்த அம்மா வந்து அவ்வளோ அவசரப்பட்டு ஜெயலலிதா அம்மா மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு, ஜெயலலிதா அம்மா மாதிரி கொண்டை போட்டுக்கிட்டு, ஜெயலலிதா அம்மா மாதிரி அந்த காரில் போய் உட்காந்துக்கிட்டு, அதெல்லாம் பார்க்கறதுக்கு ஜனங்களுக்கு ரொம்ப ஒரு கோபமாக இருந்தது. அவரும் தாங்க முடியாமல் அதை போய் அம்மா சமாதியில் போய் உட்காந்தாரு. அதனால எனக்கும் இதுக்கு தப்புன்னு தெரிஞ்சதுனால தான் நான் வந்து ஓப்பனாக நான் வந்து வந்து அப்போஸ் பண்ணேன். இல்லைன்னா எனக்கு வந்து பர்சனலாக அவங்க மேலே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை கிடையாது. எம்ஜிஆர் வளர்த்த கட்சி, அந்த கட்சி இப்படி ஆயிடக்கூடாது. அதனால் மக்கள் மத்தியில் எங்கே போனாலும் கொந்தளிப்பாக இருக்காங்க மக்கள். அப்படிப்பட்ட ஒரு தலைமையை எப்படி ஏற்றுக்குவாங்க ஜனங்க? இந்த மாதிரி சிஎம் ஆனோன்னு நினைங்க நான் நினச்சாங்க. சரி, அது கூட அவங்களால முடியல, ஏதோ அவங்களோட இது ஜெயிலுக்கு போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இவர் தினகரன் அவர்களை கொண்டு வந்து இவர் தான் த துணை பொதுச் செயலாளர். அந்த அவர் கட்சியிலே இல்லாதவர், அது எப்படி துணை பொதுச் செயலாளர் ஆக முடியும்? அதுதான் ஒட்டுமொத்த மக்களோட வெறுப்பை சம்பாதிச்சிட்டாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அது நல்ல வேளை இப்போ வந்து ஓபிஎஸ் அவர்கள் தலைமையில் எல்லாரும் இணையணும், எல்லாரும் ஒன்றுபட்டு மக்களுக்கு நல்லாட்சி தரணும்னு தான். இந்த குழப்பங்கள்லாம் சீக்கிரமாக நீங்கணும், மக்களுக்கு வந்து ஒரு நல்லாட்சி தரணும்னு தான் நான் விரும்புகிறேன்.
மேம், இப்போ அதிமுகவில் ஏற்பட்டிருக்க இந்த பிளவாக இருக்கட்டும், இந்த சலசலப்பாக இருக்கட்டும், இதை வந்து பிஜேபி பயன்படுத்திப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஓபிஎஸ் அவர்கள் வந்து பதவி ஆசைக்காக தான் இப்படி பண்ணிட்டு இருக்காரு, பிஜேபியோட செயல்பாடு அவர் பின்னணியில இருக்கு அப்படிங்கிற ஒரு பெரிய சர்ச்சைகளும் குற்றச்சாட்டுகளும் இருந்துச்சு. இப்போ நீங்க வந்து ஓபிஎஸ் அணிக்கு ஆதரவா இருந்தீங்க, நீங்க அவர் கூட பேசியிருக்கீங்க, பார்த்துருக்கீங்க, அவரை நீங்க தொடர்ந்து பார்த்துட்டு வரீங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன? பிஜேபியோட தலையீடு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நான் அப்படி நினைக்கலைங்க. கருத்து சொல்கிறவங்க யாருன்றதை பொறுத்தும் பார்க்கணும்ல. கருத்து சொல்கிறவங்களாம் அவங்களுக்கு பிடிக்காதவங்க கருத்து சொல்லுவாங்க, அதுதான் உண்மை. அதுதான் எதுக்குறவங்க, அந்த ஆட்சி போயிடணும்னு நினைக்கிறவங்க, அதிமுக இருக்கக்கூடாதுன்னு என்ன நினைக்கிறவங்க தான் கருத்து இந்த மாதிரி கருத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் அந்த அந்த மாதிரி கருத்து சொல்கிறவங்க பற்றி அவங்க கவலைப்படல. நான் நினைக்கல பிஜேபி இருக்குதுன்னு நானும் நினைக்கல.
தீபா தீபா வந்து தீபா பேரவைன்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நாள்ல மக்களிடையே பிரபலமானாங்க. ஆர்கே நகர்ல போட்டியிட போறேன் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. இப்ப ஓபிஎஸ் அவர்களும் எடப்பாடி அவர்களும் இணையிறப்போ தீபாவோட நிலைமை என்ன ஆகும்? அவங்க தொடர்ந்து இந்த அரசியலை நீடிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் தயவுசெய்து தீபாவை பார்த்து இந்த கேள்வியை கேளுங்க. ஏன்னா அவங்க ஆரம்பம் முதல்ல ரொம்ப சொதப்பிட்டு இருந்தாங்க. எப்போ அந்த முதல்ல வந்து ஓபிஎஸ் அவங்கள வந்து பார்த்தாரு பார்த்தாங்க, சமாதி இல்லாமல் சமாதியில் போய் பார்த்தேன்னாங்க. அப்புறம் ஓபிஎஸ் நம்ம இருக்கிறவங்களாக செயல்படுவோம்னு சொன்னாங்க. அப்புறம் ஏதோ என்னாச்சு, எம்ஜிஆர் அம்மா தீபா, அதாவது அவங்க கட்சியில் அவங்க பேரை சேர்த்துக்கிட்ட முதல் ஆள் அவங்க தான் அப்படின்னு ஆரம்பித்தாங்க. ரொம்ப ஒரு சிறுபிள்ளைத்தனமாக இருக்குது அவங்களோட செயலெல்லாம். அப்புறம் வந்து மறுபடியும் அவங்க கணவருக்கும் ஏதோ அவங்களுக்கும் பிரச்சனை, அவர் என்னமோ தனி கட்சின்னு சொன்னார். இவங்கெல்லாம் யாருங்க தனி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு சொல்லுங்கள்? தெரிஞ்சு தீபா அவர்கள் என்ன கேட்டால் பேசாமல் வந்து ஓபிஎஸ் அவர்கள் தலைமையில் இணையணும்னு என் வேண்டுகோள் இருக்கிறேன்.
இரட்டை இலை சின்னத்தை பெறறதுக்காக டிடிவி தினகரன் அதாவது டெல்லியை சேர்ந்த ஒருவருக்கு வந்து லஞ்சம் கொடுத்ததாக இருக்கட்டும், இல்லை ஆர்கே நகர் தொகுதியில எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் அளவுக்கு பணம் பட்டுவாடா செஞ்சதா இருக்கட்டும், அதுக்காக விஜய் விஜயபாஸ்கர் வீட்லயும் ரெய்டு நடந்தது. இப்போ டிடிவி தினகரனையும் நேற்று விசாரணைக்கு உட்படுத்தினாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு அரசியல் ஒரு சார்புடைய நீங்க இதை பத்தின உங்களோட கருத்து என்ன? எந்த மாதிரியான பணப்புழக்கம் இங்க இந்த ஆட்சிக்கு இந்த ஆட்சியில இந்த கட்சிக்கிடையே நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஜனங்களும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இப்போ என்ன அவங்களுக்கே தானாக அந்த அம்மாவோட ஆத்மா இவங்களை சும்மா விடாது. அதனால தான் இப்படி விரட்டி விரட்டி அடுக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அது என்னோட பர்சனல். அந்த அம்மாவோட ஆத்மா வந்து இவங்களை விரட்டி அடிக்குது. எப்படி பணம் எண்பத்தி ஒம்பது கோடி ரூபாய் செலவு செஞ்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஏன் மக்கள் மத்தியில் செல்வாக்கு இருந்தானா அவங்க மக்கள் ஏற்றுக்கிட்டாங்கன்னு நினச்சானா நேராக போய் ஜனங்கக்கிட்ட ஓட்டு கேளுங்க. நாங்கள் கூட தான் போட்டோம். பணமா பாசமா நான் கூட கேட்டேன். அவங்க பணம் தராங்க, எங்கள் சைடில் பாசம் தான் இருக்குது, எங்களுக்கு ஓட்டு போட. ஆனால் அவ்வளோ எழுச்சியாக இருந்தாங்க மக்கள். நிச்சயமாக அந்த எலெக்ஷன் வந்திருந்தேன்னா நிச்சயமாக ஓபிஎஸ் அவர் தலைமையிலான திரு மதுசூதன் அவர் தான் ஜெயிச்சிருப்பார். இப்போ பாருங்க, அவங்களுக்கு இது நான் இது நீதி தன் கையில் தன் கையில் எடுத்துக்கிச்சு. அதை பற்றி நான் ஒன்றும் சொல்லலை, ஏன்னா விசாரணை நடந்துட்டுருக்கு. ஆனால் அது வந்து பணத்தை நம்பி மட்டும் வந்து ஜனங்க ஓட்டு போடுவாங்கன்னு நினச்சா அது பெரிய தவறு.
லாஸ்ட் கொஸ்டின் மேம், நீங்க வந்து ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தீங்க இந்த மாதிரி எல்- ரெண்டு அணியினரும் ஒண்ணா இணைஞ்சு செயல்படணும், அதுதான் நான் விருப்பப்படுறேன், இதே நிலை தொடர்ந்தா நான் அதிர அதிரடியான முடிவுகளை எடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி உங்க ஸ்டேட்மெண்ட்ல இருந்தது. நாங்க கூட அடுத்த பொதுச் செயலாளராக நீங்க தான் நிக்க போறீங்களோ, நீங்க தான் செயல்பட போறீங்களோ அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்துச்சு. அதுக்கான அந்த மீனிங் என்ன மேம்? அது புரியல.
கொஞ்சம் உங்கள் கேள்வியை கொஞ்சம் திருத்திக்கங்க. நான் சொன்னது எப்போனா, அவங்க நான் இன்னும் ஓபிஎஸ் அவர்கள் சந்தித்து அவருக்கு ஆதரவு தெரிவிக்கலை. அந்த ஒரு நிலைமையில தான் நான் சொன்னேன். எனக்கு பொதுச் செயலாளரானோ சிஎம் ஆனவனோ அந்த மாதிரி ஆசை கிடந்தா எம்ஜிஆர் என்ன வேணால் கொடுத்துருப்பாரு எனக்கு. எம்ஜிஆர் கட்சிக்காக நான் பாடுபடணும், அவர் பேர் காப்பாற்றணும். அதே மாதிரி ஜெயலலிதாம்மா அவ்வளோ கட்டுக்கோப்பாக அந்த கட்சியை வளர்த்தாங்க. அதுக்கு தான் தேவை. அது வந்து நான் சொன்னது முதல் அறிக்கை, ரெண்டு மூணு அடி அறிக்கை கொடுத்தேன். அந்த அறிக்கையில் சொன்னேன். அப்புறம் தான் திரு ஓபிஎஸ் அவர்கள் சார்ந்த தலைவர்கள்லாம் என்ன வந்து பேசினாங்க, நீங்கள் வரணும், கட்சிக்கு வரணும், நீங்கள் வந்து எங்களுக்கு எங்கள் சார்பாக நீங்கள் வந்து ஜனங்கக்கிட்ட பேசணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக தான் வந்திருக்கேன். கட்சி ஒன்றுபடணும், அவங்க ஆட்சி தொடரணும். நானும் ஓபிஎஸ் அணியை சேர்ந்தவ தான். ஆனால் வந்துட்டால் எல்லாரும் சகோதரங்க மாதிரி தான் ஏற்றுக்குவோம். எல்லாரும் வேண்டியவங்க தான் எல்லாரும். ஏன்னா எம்ஜிஆரோட விசுவாசிங்க எல்லாரும், எல்லாரும் வேண்டியவங்க தான். எல்லாரும் சகோதரர்களாக இணைஞ்சு செயல்படுவோம்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number twenty one, first main road, C I T colony, Mylapore, Chennai four என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number zero eight six three double one zero two three nine zero three என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் I F S C code B K D N O six two zero eight six three. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.